Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று இந்த அப்பா உன் வாழ்க்கையில் அடுத்தடுத்து நல்ல விஷயங்களை செய்து கொடுக்க போகின்றேன். ஏனென்றால் என் குழந்தைக்கு புதிய வருடம், அதாவது இனி வரப்போகின்ற புதிய வருடம் தொடங்கப் போகிறதல்லவா? அந்த புது வருடத்தில் என் குழந்தையின் ஆசைகள் எல்லாம் நிறைவேறினால்தானே மகிழ்ச்சியாக இருக்கும். அதோடு இதுவரை தீர்வு கிடைக்காத எத்தனையோ பிரச்சனைகளை எல்லாம் நான் தீர்த்து வைக்கவும் போகின்றேன். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் மெல்ல மெல்ல முடிவுக்கு வரத்தான் போகிறது. உன்னுடைய கடன் பிரச்சனைகள் எல்லாம் விழத்தான் போகிறது. நீ எதிர்பார்த்தபடியே உனக்கு பணவரவு அதிகமாக இருக்கப் போகிறது. நீ வேண்டியபடியே உன்னுடைய ஆசைகள் எல்லாம் நடக்கத்தான் போகின்றது. என் குழந்தையே, நான் உனக்கு அந்த பணத்தை கொடுக்கத்தான் போகின்றேன். நீ இப்பொழுது பணம் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறாய் அல்லவா? உன் பண பிரச்சனையை தீர்ப்பதற்காகத்தான் நான் ஒருவரை அனுப்பி இருக்கின்றேன். அவர் மூலம்தான் உனக்கு பணமானது கிடைக்கப் போகிறது. யார் என்று நீ அடையாளத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் உனக்கு பணத்தினை கொடுத்து உதவுவது இந்த சாயப்பாவாக கூட இருக்கலாம் அல்லவா? என் அன்பு குழந்தையே, இன்றைய காலகட்டத்தில் இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் உனக்கு பண கஷ்டம் அதிகமாகவே இருக்கிறது. அந்த பண பிரச்சனை உனக்கு தீரும் வகையில் நான் உனக்கு ஒரு வழியை ஏற்படுத்தியிருக்கின்றேன். அந்த வழி உன்னுடைய பண பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்துவிடும். அதிலிருந்து தான் உனக்கு நிரந்தர வருமானமும் கிடைக்கப் போகிறது. இதற்கு பிறகு உன் பண பிரச்சனையை தீர்ப்பது இந்த அப்பாவினுடைய பொறுப்பு. என் குழந்தைக்காக நான் இன்று ஒருவரிடம் பணம் கொடுத்து அனுப்பி இருக்கின்றேன். அவர் நிச்சயமாக உன்னை தேடி வருவார். அவர் யார் என்று அறிந்து கொண்டு அதை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். அது உனக்கான பணம் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. அதனை நீயாக சென்றாலும் சரி, இல்லையா அவராகவே வந்து கொடுத்தாலும் சரி, நான் தான் உன் பண பிரச்சனையை தீர்க்கப் போகிறேன் என்பதை எப்பொழுதும் நீ மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, நீ எப்போது அந்த பணத்தினை வாங்குகிறாயோ அப்பொழுது முதலே உன்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு பணம் மூலமாக கிடைத்து கொண்டே இருக்கும். உன்னுடைய கர்ம வினைகள் எல்லாம் நீங்க போகிறது. உன்னுடைய கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து பணமழையில் நீ நனையத்தான் போகின்றாய். உன்னுடைய பண பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள் எல்லாமே கூடிய விரைவில் நிவர்த்தியாகத்தான் போகிறது. என் அன்பு குழந்தையே, உனக்கு அதிகமாக கடன் இருக்கிறது என்று இனி நீ கவலைப்பட வேண்டாம். இனி உன் வாயிலிருந்து பணம் இல்லை என்ற சொல்லை சொல்லிவிடக்கூடாது. ஏனென்றால் பண பிரச்சனையை தீர்க்கத்தான் உன்னிடத்தில் நான் ஒருவரை அனுப்பி இருக்கின்றேன் அல்லவா? இதுவெல்லாம் உன்னிடத்தில் கிடைத்த பிறகு இந்த அப்பா உன்னை நோக்கி வர வேண்டும் என்றால் இனி நான் சொல்வதைப் போல நீ செய்ய வேண்டும். உனக்கு இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உன்னுடைய தொழில் நீ எதிர்பார்த்ததை விட அதிகமாகத்தான் இருக்கப் போகிறது. உனக்கான லாபமானது பல மடங்கு அதிகமாக கிடைக்கப் போகிறது. உன்னுடைய வேலையில் நீ பதவி உயர்வு பெற்று கூடுதல் வருமானமும் கிடைக்கும்படி நீ மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். இதையெல்லாம் உன் அப்பா உன் வாழ்க்கையில் செய்துவிட்டேன் என்பதனை நீ மறந்து விடாதே. அதுவெல்லாம் கூடிய விரைவிலேயே உன் கைகளில் கிடைக்கும். நான் சொன்னதைப் போலவே நீ தை மாதத்திற்குள் நடத்தி ஒரு பெரிய தொகை ஒன்று கிடைக்கப் போகிறது. அதற்கான நல்ல செய்தியும் உன் காதுகளில் விழப்போகின்றது. என் அன்பு குழந்தையே, உன் பிர உன் பண பிரச்சனை உனக்கு முற்றிலுமாக நீங்கிவிடும். பண கஷ்டம் என்பதே இனி உன் வாழ்க்கையில் இருக்கப் போவது கிடையாது. உன் வாழ்க்கையில் வந்து உனக்கு நல்ல வழிகளையும் ஆரோக்கியமான வாழ்க்கையையும் கொடுக்கத்தான் போகின்றேன். இந்த அப்பா துணையோடு நீ வெற்றி நடை போடத்தான் போகின்றாய். இதுவரை உன்னுடைய வாழ்க்கையின் வேதனைகள் அதிகமாகவும் கஷ்டங்கள் நிறைந்ததும் இருந்ததல்லவா? அப்பொழுதெல்லாம் உன்னுடைய மனம் சஞ்சலப்பட்டு கொண்டே இருந்தது. அப்படி இருக்கக்கூடிய நிலையில் யார் நமக்கு இந்த இக்கட்டான நேரத்தில் உதவிகள் செய்வார் என்று எல்லோரிடத்திலும் உதவிகளை கேட்டு யாருமே உதவி செய்யாத நிலையில்தான் என்னிடத்தில் வந்து நீ கதறி அழுதாய் அல்லவா? இனி உன்னுடைய துக்கமும் துயரமும் உன்னை விட்டு விலகப் போகிறது. என் குழந்தையே, வாழ்க்கையில் இனி நீ முன்னேற்றத்தை தான் நீ காணப்போகிறாய். இதுவரை உன் வாழ்க்கையில் நடந்த கசப்பான சம்பவங்களை எல்லாம் நீ மறந்துவிடு. அதையெல்லாம் நீ ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு இனி உன் வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டுமோ அதை மட்டுமே நீ யோசித்து செய்ய வேண்டும். இதற்கு முன்பு உனக்கு வந்த பிரச்சனைகளுக்கு எல்லாம் யாரிடம் சொல்வது, யார் எனக்கு தீர்வினை கொடுப்பார்கள் என்று நீ அழுது கொண்டிருந்தாய் அல்லவா? அப்படிப்பட்ட சூழலிலிருந்து நீ வெளியே வந்துவிடு. உன்னுடைய முகத்தை எப்பொழுதும் புத்துணர்ச்சியுடன் வைத்துக்கொள். இந்த சாயப்பா உன்னோடு இருக்கும் வரை இனி உனக்கு எந்த ஒரு துன்பமும் இல்லை, எந்த ஒரு துயரமும் இல்லை, எந்த ஒரு பிரச்சனையும் உன்னை ஒரு நாளும் கஷ்டப்படுத்தி விடாது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனம் புத்துணர்ச்சியாக இருந்தால்தான் உன்னுடைய முகமும் புத்துணர்ச்சியாக இருக்கும். உன்னுடைய முகத்தை நீ நேரடியாக கண்ணாடியில் சென்று பார். எவ்வளவு சோர்வாக எவ்வளவு கவலையாக இருக்கிறாய் என்பது உனக்கே தெரியும். வாழ்க்கையில் வெற்றியை நோக்கி பயணிக்கக்கூடிய நீ இப்படி எல்லாம் சோர்வாக தளர்வாகவும் இருக்கக்கூடாது. தெய்வங்கள் உனக்கான ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கும்போது நீ உற்சாகத்துடன் அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? இங்கு இருக்கின்ற மனிதர்கள் எல்லோரும் வாழ்க்கைக்கான அர்த்தத்தை தான் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எப்படி வாழ்வது என்று தெரியாமல் இதையெல்லாம் கண்மூடித்தனமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். வாழ்க்கைக்கான அர்த்தங்களை நாம் வாழும் முறையிலேயே கண்டுபிடித்து கொள்ளலாம். நாம் வாழ்கின்ற வாழ்க்கையில் பிறருக்கு நன்மைகள் மட்டுமே செய்கின்றோம். நம்மால் யாரும் துன்பப்படவில்லை. அப்படியென்றால் நம்மால் நிறைய பேர் பலனடைந்திருக்கிறார்கள் என்றால் அதுவே நம் வாழ்க்கைக்கான அர்த்தம். ஏனென்றால் நாம் ஒருவரின் மூலமாக எத்தனையோ பேர் தங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக வாழ்கிறார்கள் என்பது உனக்கான பெருமை அல்லவா?
உன்னிடத்தில் இருக்கின்ற பணமோ செல்வமோ அல்லது கல்வியோ அதன் மூலம் யாருக்கும் எந்த ஒரு பயனும் இல்லை என்றால் நீ வாழ்வதில் அர்த்தம் இல்லை. ஆனால் அதுவே உன்னிடத்தில் இருக்கின்ற விஷயம் மற்றவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பயன்படுகிறது. அதனால் அவர்கள் மன மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள் என்றால் அதுதான் உன் வாழ்க்கைக்கான அர்த்தம் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவரைக்கொருவர் சார்ந்து வாழ்வதுதான் இந்த பூமியின் தத்துவம் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாரையும் சாராமல் இந்த பூமியில் தனியாக வாழ்ந்துவிட முடியாது என் குழந்தையே. உயிரற்ற பொருள்களான தண்ணீர், இரவு, காற்றும் இல்லை என்றால் இந்த பூமியில் யாரும் உயிர் வாழ்ந்துவிட முடியாது. அதுபோலத்தான் உன்னுடைய வாழ்க்கையில் நம்பிக்கையும் எந்த நிலை வந்தாலும் மீண்டு வந்து விடுவோம் என்ற நேர்மறையான எண்ணங்களும் எப்போதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, இந்த பதிவை கேட்பதற்கு நிச்சயமாக ஒரு காரணம் இருக்கிறது. என்ன தெரியுமா? உன்னுடைய அதாவது உன்னுடைய வாழ்க்கையின் பார்வை மிக மிக குறுகலாக இருக்க வேண்டுமானால் இந்த பிறவியின் பலனை நீ அடைய வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனை பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் அது வெள்ளம் உன்னுடைய தூய மனதை எல்லாம் ஒருபொழுதும் பாதிக்காது. எல்லோருடைய பாதையிலும் பூக்கள் இருக்கும் என்று சொல்லிவிட முடியாதல்லவா? ஏனென்றால் ஒருவர் வாழ்க்கையில் கடந்து வரும்பொழுது கரடுமுரடான பாதைகள் எல்லாம் கடந்துதான் வர வேண்டும். உன்னை இந்த அப்பா இதயத்தில் சுமந்து கொண்டிருக்கின்றேன். உன்னை இந்த அப்பா என்னுடைய இதயத்தில் வைத்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுக்க வேண்டியது என்னுடைய தலையாய கடமையாக இருக்கிறது. அதனால் இந்த சாயப்பா சொல்லும் வார்த்தைகளை நீ நம்பிக்கையோடு பின்பற்று. நீ எதையெல்லாம் இதுவரை இழந்திருக்கின்றாயோ அதையெல்லாம் நிச்சயமாக மீட்டு கொண்டு வந்து விடுவாய். அது மட்டுமல்ல, தவறான புரிதலினால் உன்னை விட்டு விலகிச் சென்ற உன்னுடைய உறவுகள் மீண்டும் உன்னை தேடி வரத்தான் போகிறார்கள். நீ வேண்டியதெல்லாம் உனக்கு நிறைவேறுவதற்கு இன்னும் சில நாட்கள் மட்டுமே இருக்கிறது. இன்னும் சில நாட்களில் அது நல்ல செய்தியை நீ கேட்கத்தான் போகிறாய். உன் வாழ்க்கையில் நல்ல வழியானது பிறக்கத்தான் போகிறது. இந்த அப்பா தொடர்ச்சியாக இனி மகிழ்ச்சியான செய்திகளைத்தான் உன் வாழ்க்கை நடத்தி காட்டப் போகிறேன். அதனால் நீ எதற்காகவும் உன்னுடைய கண்கள் கலங்க வைக்காதே. நீ மகிழ்ச்சியாகவே இரு. அதுவே இந்த அப்பாவிற்கு போதும். என்னை மீறி உன் வாழ்க்கையில் எந்த கெட்ட விஷயங்களும் இனி நடக்கப் போவது இல்லை. அதனால் இதுவரை உனக்கு இருந்த மனக்கவலை எல்லாம் நீ விலக்கி வைத்துவிட்டு மகிழ்ச்சியான ஞாபகங்களையும் மகிழ்ச்சியான செயல்களை மட்டுமே நீ செய்து கொண்டு வர வேண்டும். உனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் இருக்கிறதா? எப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்த இந்த அப்பாவை நீ சந்தித்தாய்? அந்த சூழ்நிலையிலிருந்து இப்பொழுது என்ன நிலைமையில் இருந்து கொண்டிருக்கிறாய் என்பதையெல்லாம் நீ சற்று சிந்தித்துப்பார். இந்த சாய்பாபாவின் வாக்கு என்றுமே உன் வாழ்க்கையில் பொய்யாகாது. எந்த சூழ்நிலையிலும் இந்த அப்பா உன்னை கைவிட மாட்டேன் என்று நீ நம்ப வேண்டும். என் அன்பு குழந்தையே, எல்லோருடைய வாழ்க்கையிலும் ஆசைகள் நிறைய இருக்கிறது. யாரெல்லாம் தன்னுடைய வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்றுக்கொள்கின்றார்களோ அவர்களுக்கு மட்டுமே நல்ல விஷயங்கள் நடக்கிறது. யாரெல்லாம் மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளாமல் பிடிவாதமாக நடந்து கொள்கிறார்களோ அவர்களுக்கான பலன்கள் எல்லாம் மெதுவாகத்தான் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ளலாம்.
உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த மாற்றம் வரத்தான் போகிறது. உன்னுடைய பல நாள் வேண்டுதல் விரைவிலேயே நடக்கப் போகிறது. அதற்கு நீ செய்ய வேண்டியது எல்லாம் என்ன தெரியுமா? உன் மனதில் நேர்மறையான எண்ணங்களை எப்பொழுதும் நீ நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். அதிலும் நிச்சயமாக பணம் பற்றிய உன்னுடைய எண்ணங்களை நீ நல்ல விதமாகத்தான் எண்ண வேண்டும். ஒருபொழுதும் என்னிடத்தில் பணம் இல்லையே என்று நீ நினைக்கக்கூடாது. என்னிடத்தில் பணம் பெறப்போகிறது, நான் நன்றாக என்னுடைய செலவுகளை எல்லாம் செய்யப் போகிறேன், என்னுடைய கடன் பிரச்சனைகளை எல்லாம் நான் தீர்க்கப் போகிறேன் என்று நீ மகிழ்ச்சியாக செல்ல வேண்டும். உன்னிடத்தில் வரும் பணத்தை நீ கையாளும் பொழுது நன்றி உணர்வுடன் கையாள வேண்டும். அது மட்டுமல்ல, ஒருவருக்கு நீ பணத்தை கொடுக்கும் பொழுது உன்னிடத்திலிருந்து அந்த பணத்தை வாங்கக்கூடிய நபர் நன்றாக இருக்க வேண்டும். அவர்களுக்கு இது போன்று மேலும் நிறைய பணம் சேர வேண்டும் என்று மனதிலே எண்ணிக்கொண்டு கொடுக்க வேண்டும். யாரிடத்திலும் நீ எதிர்மறையான வார்த்தைகளை பேசிக்கொண்டு எதிர்மறையான எண்ணங்களை மனதில் நினைத்து கொண்டு பணத்தினை கொடுக்கக்கூடாது. அப்படி நீ கொடுத்தாயானால் அந்த எதிர்மறையான எண்ணங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையை தான் பாதிக்கும். அதனால் நீ எப்பொழுது மற்றவர்களுக்கு பணம் கொடுத்தாலும் அதை சந்தோஷமாக மனதில் நினைத்து கொண்டு அவர்களுக்கு அந்த பணத்தினை கொடுக்க வேண்டும். அப்படி நீ கொடுப்பாயானால் நீ கொடுத்த பணமானது பல மடங்காக உனக்கே திரும்பி வரும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஏனென்றால் இதுவெல்லாம் பிரபஞ்ச விதி என்பதையும் நீ மறந்து விடாதே. உன்னுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேறுவதற்கு இந்த பிரபஞ்சமும் தயாராகத்தான் இருக்கின்றது. இந்த சாயப்பாவும் அதற்கான வழிகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்து விட்டேன். இனி உனக்கான பலன்கள் கிடைக்கப் போவது உறுதி. இதை எந்த ஒரு அந்நிய சக்தியாலும் தடுத்துவிட முடியாது. ஏன், நீ இப்போது என்ன மனநிலையில் இருந்தாலும் உன்னை மீட்டு கொண்டு வர வேண்டியது இந்த சாயப்பாவினுடைய பொறுப்பாகும். எனவே அப்பாவிடத்தில் நான் வைத்த வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக எனக்கு பலிக்கப் போகிறது. நான் கேட்டவற்றையெல்லாம் அப்பா கொடுத்து விடுவார் என்ற சந்தோஷத்தை நீ அனுபவிக்கத்தான் போகிறாய். உன்னுடைய நம்பிக்கையை நான் எப்பொழுதும் நிச்சயமாக வீணாக்கி விட மாட்டேன். உன் வாழ்க்கையில் நீ ஒரு புதிய உறவை வரவேற்க தயாராகி கொண்டிருக்கிறாய் என்பதையும் நான் உனக்கு முன்கூட்டியே தெரிவித்து விடுகின்றேன். உனக்கு தெரிந்தவர்களோ தெரியாதவர்களோ ஏற்கனவே அறிமுகமானவர்களாக கூட யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் உன் வாழ்க்கையில் புதிய உறவு ஒன்று வரப்போவது நிச்சயம். நல்ல உண்மையான உறவுகள் உன்னிடத்தில் இல்லை, நல்ல நண்பர்கள் இல்லை, யாரை நம்புவது என்று தெரியாமல் நீ குழம்பி நின்று கொண்டிருந்தாய் அல்லவா? உன்னுடைய தேவைக்கேற்ப உனக்கு நல்ல ஒரு நட்பினையும் நல்ல குடும்ப உறவுகளையும் உண்மையான அன்பினையும் உன்னிடத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு துணையையும் உன் வாழ்க்கையில் கிடைக்கும்படி நான் செய்யப் போகின்றேன். இனி உனக்கு சந்தோஷமான வாழ்க்கைகள்தான். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.